ஏ கரண்ட் வந்துட்டு கரண்ட் வந்துட்டு கரண்ட் வந்துட்டு. எப்பா என்ன சுகம் என்ன சுகம் என்ன சுகம். வாய்ஸ் வருது. ஐ.
என்ன டீ கிறுக்கா பிடிச்சிருக்கு?
சத்யா ஃபேன் கிட்ட வச்சு பேசி பாரு, குரல் ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா. சுவானி, பாத்திரம் ஒளிய சவுண்ட் கேட்டல, என்னன்னு போய் பாத்துட்டு வா.
நீ போய் பார்த்துட்டு வா.
காத்துல ஏதாவது விழுந்திருக்குமா இருக்கும். சத்யா, ஏ சுவானி, டிவி ஃபேன் எல்லாம் அந்தந்த ஆள ஓடுது. கழுதலி எங்க போச்சுன்னு தெரியலையே. எவன் வீட்டு போனா தெரியலையே.
ஐயோ சோறு பாலுன்னு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் தட்டி போட்டேன்.
இந்த பிள்ளை எங்க? ஏடி
எவெல்லாம் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான்னு பாப்போம். இந்த பாட்டை ஃபேன் கிட்ட வச்சு படிச்சு பாப்போம் எப்படி இருக்கு நீ. ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வவ்வாத்தி சேர்த்து வச்ச தாத்த தத்தா தாத்த தத்தா பாட்டு தரல ஆத்தி காதலிக்க.
அடுப்பங்கரையில பூனை அவ்வளவு சோறு பால் எல்லாம் தட்டி போட்டு தின்னுகிட்டு இருக்கு. உனக்கு காதலிக்க கைடு இல்ல. ஒரு நாளாதி என்ன படிக்கிறதுக்கு கைடு இல்ல வாங்கி தானே நீ கேட்டிருப்பேடி. உனக்கு காதலிக்க கைடு கேட்பாங்க கைடு.
எம்மா அது ஒரு பாட்டுமா, அதனாலதாம்மா படிச்சேன்.
பாட்டா பாட்டு? உலகத்துல எத்தனை பாட்டு இருக்குடி, உனக்கு இந்த பாட்டு தான் படிக்கணுமா?
இனிமேல் படிக்க மாட்டோமா, தெரியாம படிச்சுட்டோமா.
இந்த வீட்டுல எவ வாயில அது காதல் கத்தரிக்கா நீ வரட்டு தின்னு குடிய தின்னு.
For n positive integer n, cos n theta is equal to cos power n theta minus n c square into cos power n minus two theta into n square theta plus um, second solution is um, sin n theta is equal to n into cos power n minus one.
ஏடி அம்மா, அடுப்பங்கரையில பூனை பொங்கி வச்சு சோறு பாலுன்னு எல்லாத்தையும் தட்டி போட்டுக்கலாடி. செத்து போயா இருந்தா. படிச்சிட்டு இருந்தம்மா. படிச்சிட்டு இருந்தா இதெல்லாம் பார்க்கப்படாதுன்னு ஏடி சொல்லியிருக்கு. பின்னாடி அந்த கதவை பூட்டி இருந்தா கூட பூனை வந்திருக்காதடி. இப்ப அந்த மனுஷன் வந்ததோடு ஒரு நிமிஷம் பொறுக்காம சோத்த போட்டு கறியை ஊத்துன்னு சொல்லுவாங்கள, நான் எங்க போவேன்? படிச்சிட்டு இருந்தனாலதாம்மா பாக்கல. உங்களால என்னைக்கு இந்த வீட்டை விட்டு விரட்டியனா அன்னை தான் எனக்கு நிம்மதி. போற இடத்துல இதே மாதிரி இருங்க. மாமியார் காரியை தலையில தூக்கி வச்சு சுத்துவா.
அம்மா அம்மா பேட்டா. இங்க பாரு, படிச்சிட்டு இருந்தனாலதான் சும்மா விட்டுட்டு போறேன். இல்லன்னா இதுக்கு முன்ன கயிறோட சுக்கு சுக்கா முறிச்சிருப்பேன். பிள்ளைகளு வளரிய லட்சணம். நல்ல வேலை புக் எடுத்து வச்சனால தப்பிச்சோம். அத அவ்வளையும் விரிச்சு போட்டுக்கிட்டு இருந்து பாட்டு எங்கெங்க இருக்காள் அங்கங்க ஃபேன் லைட் டிவி எல்லாம் போட்டு வச்சுட்டு போரியது. கரண்ட் பில்லு எவன் கட்டுவானோ தெரியல. என்னைக்குதான் பொறுப்பு வருமோ. இன்னைக்கு பூனை வந்து தட்டி போட்டுச்சு, நாளைக்கு எவன வந்து என்னத்தையும் தூக்கிட்டு போனாலும் இவ்வளவு இப்படித்தானே கிடப்பாள்வ. பிள்ளைகளு வயசு காணாதா.
ஐயம்மா கை.
முதலே சொன்னம்லாட்டி ஏதோ சவுண்ட் கேக்கு, என்னன்னு போய் பாரு. நீ
தூரம் ஓடிரு. கை.
சுவானி கொண்டா கையை தடையுடியே.
ஆ தூரப்படி.
உனக்குலாம் இந்த அடி பத்தாது டி. அழகா பொங்கி வச்சுட்டு போன சோறு ஒரு பருக்கு இல்லாம இப்படி சிந்தி போட்டுட்ட. இப்ப வந்து நிப்பாவ, என்னத்த கொடுப்பேன்? முதல்ல எல்லாத்தையும் தூத்து அள்ளுவோம். இந்த வழக்கு மாத்த எங்க போட்டேன்? சுவானி அம்மா தான் அடிக்க வரான்னு தெரியல, அந்த ஆளு ஓட வேண்டியதானே, எதுக்கு நின்னு அடி வாங்கியா? மறுபடியும் டிவி ஃபேன் எல்லாம் போட்டுட்டு போயாச்சு. சவம் எவ்வளவு அடிச்சாலும் இவ்வளவு திருந்தம்ட்டாள்வ. ஆமா, வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம தானே டிவி ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணோம். அப்ப இந்த பெரிய பிள்ளை இதுல கிடையாத, வேற எப்ப மகம் படிக்க போனா? அக்கால பத்தியா எப்படி புக்கு தூக்கி வச்சு தப்பிச்சே நீ? ஆனா சுவானி, நான் தூக்கி வச்சிருந்தது என் புக்கு கிடையாது, உன் புக்கு. இதெல்லாம் அக்கிட்ட இருந்து பார்த்து பழகணும் சுவானி.
ஒன்னிய மாதிரிலாம் எனக்கு நடிக்க தெரியாதுன்னு.
நடிக்கிறதுக்குலாம் உனக்கு தெரியும், படிக்கிறதுக்கு தான் தெரியாது. நீ புக் எடுத்து வச்சா கூட யாரும் உன்னை நம்ப மாட்டாவ. ஏனென்றால் நீயோ ஒஸ்ட் ஸ்டூடெண்ட், நானும் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்.
நடி ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ மாட்டாதான் போறா.
ஒன்னு சொல்லியும் கேட்டுக்க, நல்லவங்கள ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான்.
ஆண்டவன் கைய ஓடியானா கைய வெட்டி முறிக்கானான்னு இப்ப தெரியும். சொல்லு சொல்லு.
என்ன பயந்துட்டியா? சத்யா பால சத்யா தரரரா, பாஷா பாஷா தரரரா. ஆஹா, என்ன சத்தம் என்ன சத்தம்? போய் பாப்போம். இப்ப உருட்டியது பூனையோ யானையோ. எடி ஓடாத,
தெரியாம சொல்லி இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டோம்மா.
எடி ஓடாத, ஓடாத, சுக்கா முறிச்சு விடுவேன்.
எம்மா விட்டுருமா.
ஏ சுவானி, எடி அந்த கயிறு எடுத்துட்டு வா.
எம்மா எம்மா தெரியாம சொல்லிட்டேம்மா.
இன்னைக்கு கெட்டி போட்டி பல தொழில முறிச்சு முடியேன்.
கயிறுந்தா
எடி, எத்தனை நாள் இப்படி என்னை ஏமாத்திட்டு இருந்தா? புக் எடுத்து வச்சா நான் அப்படியே தேடுவேன், அப்படித்தானே? ஒரு சோறு இல்லாம தட்டி போட்டு கட்டி உனக்கு கொஞ்சமாவது வருத்தம். விடிய காலை நீ இப்படிதான் அப்படி நிக்கணும். ஏமாத்து
எம்மா, கடவுளே, அம்மா அடிக்க வரேன்னு தெரியும்லாட்டி ஓட வேண்டியதானே. எம்மா முடியல. ஹே, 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 ஹே. ஒன்னு சொல்லி கேட்டுக்க. யா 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 சோனியா சீண்டுன தாங்க மாட்டேன்.
இனி சாப்பாட்டுக்கு என்ன பண்ண? இப்ப தீபத்தை வச்சாலும் எப்படியும் ரெண்டு ரெண்டரை ஆயிரம். பசியோடி வருவாப்ல. சரி, எங்க வரவனு கேட்டு வார வழியிலேயாவது வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
ஹலோ.
ஆ சத்தியப்பா, கிளம்பிட்டீங்களா?
ஆமா ராணி, நான் வீட்டு பக்கத்துல வந்துட்டேன்.
ஐயோ, வீட்டுக்கிட்ட வந்துட்டாவல. ரெண்டு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லலாம்ல பார்த்தேன். சரி சொல்லி பார்ப்போம். ஆ எங்க இந்த சாப்பாடு?
ஆ சோறு போட்டு ஆறவே ராணி, நான் வந்துருவேன்.
ஆற வைன்லாம் சொல்லியாவ? நல்ல பசியில வராவ போலயே. இப்ப போய் சோறை வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னா வேண்டானி பட்னியா கிடந்துக்கிடுவாவுல. ஆ எங்க பாத்து மெதுவா வாங்க.
ஆ சரி சரி, வைக்கே.
இப்ப என்ன செய்ய, நமக்கே எப்படி பசிக்கு, இனி அவிய வருவாவா பிள்ளைகளு பாவம். சரி லட்சுமியாவது பொங்கிட்டாலான்னு பாப்போம்.
பாஷா பார் பாஷா பார், பால் வடியும் முகத்தை பார், பீசு பீசா கிழிக்கும் போது பச்சை மண்ண போல் இருக்கும் சிரிப்ப பாருடா. இவ ஜாதகத்தை மாத்தி வச்ச ஆளு யாருடா?
ஷோ ஷோ காக்கா. லட்சுமி, ஏ லட்சுமி. ஆ ராணியக்கா, லட்சுமி சோறு கறி வச்சிட்டியா?
சோறு பொங்கிட்டங்க, கறி என்ன வைக்கல, இப்ப நான் மீன் கழுவிட்டு இருக்கேன்.
ஐயா அப்படியா?
ஏங்க
எங்க வீட்டாளுக்கு சாப்பிடதா லட்சுமி.
ஏங்க மீன் வாங்கிட்டு போனீங்களா? உடம்புக்கு எதுவும் முடியலையோ?
இல்ல லட்சுமி, சோறு பொங்கி கறி எல்லாம் வச்சுட்டேன். கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்ன பூனை அவ்வளத்தையும் தட்டி போட்டுட்டு.
ஐயே,
அதான் இவ இப்ப வீட்டுக்கு வருவாவ.
ஏக்க காலையில முத்துமாரி அப்பாக்கு சாம்பாரும் கேரட் பொரியலும் கீரை கூட்டம் வச்சேன், அதுல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வரேன் குடுக்குறீங்களாக்க?
ஆ சரி லட்சுமி. வந்துட்டாவ புழுக்க.
ஏ சோனி, சோனி. ஆ என்னம்மா?
ஏடி கொஞ்சம் வா.
ஆ
அன்னைக்கு என்னங்க? ஆ மீனை காக்கா ஊத்திராம லட்சுமி பாத்துக்க.
ஷோ.
ஏடி அப்பா என்ன செய்யவ?
பைக்கை விட்டுட்டு நிக்காவுமா.
அப்பாவை இருக்க சொல்லிட்டு இந்த சோற அடுப்பங்கரையில கொண்டு மூடி வை. நான் லட்சுமி அத்தை கறியும் கூட்டம் தருவா, வாங்கிட்டு ஒரு நிமிஷத்துல ஓடி வாரேன்.
ஆ சரிம்மா.
ஷோ காக்கா. லட்சுமி.
ஆ அண்ணா எடுத்து தரேங்க. ஏக்க காணுமாக்க?
ஆ தாராளம் காண லட்சுமி, நான் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்னு.
ஆட்டுக்க.
சத்தியமா பிள்ளை யாரு மக்களே இப்படி கட்டி போட்டா?
எப்ப அம்மா அவளை அவுத்து விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
அவுத்து விடக்கூடாதுனாலா? அவளை எங்க பிள்ளைங்க நான் இல்லாத நேரம் அடிச்சு கொன்னு விடுவா அவளுக்கு.
ஏங்க சாப்பிட வாங்க.
பிள்ளை எதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கா?
புள்ள இவ்வளவு செய்ய வேலைக்கு இவ்வளவு கட்டியா படணும். சாப்பிட வாங்க, வாயில என்னத்தையும் கேட்டுட்டு போறாங்க.
ஏன் மக்களே என்ன செஞ்சிய?
நாங்க ஒண்ணுமே செய்யலப்ப. பூனை அம்மா பொங்கி வச்சிருந்த சோறு பால் எல்லாத்தையும் தட்டி போட்டுட்டு அதுக்கு எங்களை போட்டு அடிக்கா.
கதவெல்லாம் பூட்டி எடுத்து வைக்காண்டாமா மக்களே?
எப்ப பூனை சோற தட்டி போட்டதுக்கு அம்மா அடிக்க ஒத்தைக்கு தான் செஞ்சா. இவ நல்லா பொய் சொன்னா, அதுக்குதான் கெட்டி போட்டிருந்து.
பொய்லாம் சொல்லலப்ப, அம்மா அடிச்சு போடுவானி பயந்து போய் புக் எடுத்து படிச்ச மாதிரி நடிச்சேன்.
வாணி, அம்மா ஒரு கோவத்துல அடிப்பா. அக்கா அடி வாங்கும்போது நீ பிடிக்க வேண்டியதுன்னு.
ஆ, அவளுக்கு முன்ன எனக்கு தான் அடி விழுந்துச்சு. எனக்கு அடி விழும்போது அவ பிடிக்காது செஞ்சா. எப்படி சிரிச்சா தெரியுமா?
ஏன் வாங்க.
அண்ணா ஆரம்பிச்சிட்டா, வாங்க.
சோறு குறையாதான் இருக்கு, காணுமா என்னது?
ராணி,
ஆ அதுல இருங்கங்க. ஏடி நீங்க ரெண்டு பேரும் வாங்க, அம்மா அள்ளி தரேன்.
பிள்ளைகளு சோறெல்லாம் பூனை தட்டிட்டுல சொன்னாவ.
பரவாயில்லையே, உண்மையை சொல்லியிருக்காள்வல.
ஏ சொல்லு, பூனை வாய் வச்சுட்டு தந்து கூடாத.
எப்படிங்க பூனை வாய வச்சது தாராவலாம்.
சொல்லு அம்மா.
லட்சுமி வீட்டுல உள்ளங்க.
என் வீடு வீடா சோறு வாங்க ஆரம்பிச்சிட்டியா? எனக்கு வேண்டாம்.
ஏங்க இருங்க.
என்ன ராணி இது?
ஏங்க நானா போய் வாங்கல, இப்படி பூனை தட்டி போட்டுட்டேன்னு புலம்பிக்கிட்டு இருந்தேன். லட்சுமி தான் எக்க சோறு நிறைய பொங்கிருக்க, அண்ணனுக்கு கொண்டு கொடுங்கன்னு தந்தா. நான் வேண்டாம் அவிய யாசோன்னு சொன்னேன். இப்போ உரிமையே எங்க அண்ணன் சாப்பிடுவான்னு தந்துட்டு இருக்கா. நீங்க அவளை வேறையா பாக்குறீங்க.
ஏம்மா வேறையா பாக்கல, அவ அவ வீட்டுக்கு கணக்கா பொங்கிருப்பா. நீ அதுல போய் வாங்கிட்டு வந்திருக்கா.
ஏங்க நான் அவட்ட வாங்குவேன், அவ என்கிட்ட வாங்குவா. இனி நான் பொங்கணும்னே அவளுக்கு கொடுப்பேன். உங்களுக்கு என்னையா?
எனில அந்த பழக்கத்தை வச்சுக்கிடாத ராணி, எனக்கு பிடிக்காது.
சரி சரி சாப்பிடுங்க. எடி வாங்க மக்களே, இவ்வளவு தான் சோறு இருக்கு, ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருங்க. பத்து நிமிஷத்துல மறு சோறு வாங்கிருவேன்னா. உனக்கு நான் பொங்குன பிறகு சாப்பிட்டுக்கிடுவோம் மக்கா, நீங்க சாப்பிடுங்க. என்னக்கா என்ன அணக்கல்லாம சாப்பிடுறிய? உங்க தங்கச்சி சாப்பாடு என்ன சொல்லுவு?
ஆ நல்லாதான் இருக்கு. நீ சாப்பிட்டியா?
ஆமா நான் கொஞ்சம் முன்னதான் சாப்பிட்டேன், சாப்பிடுங்க.
பொய் சொல்லாத, அது எப்படி நீ சாப்பிட்டிருப்பா?
ஏ சாப்பிட்டேன் ஐயா, சாப்பிடுங்க. ஒரு ரூபா சோத்தை கொடுத்ததுக்குன்னா என்ன பாடுபட வேண்டியதா இருக்குமா? என்னம்மா?